Hi friends, Idhayam serial tenth February எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து தர்மலிங்கம் அந்த கடையோட சாவியை கையில் வச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு அழகர் வராரு. வந்துட்டு என்ன யோசிக்கிற அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாரு. உடனே தர்மலிங்கம் எல்லாத்தையும் மாற்றி பேசுகிறாரு. அப்போ பார்த்தா பக்கத்தில் ஆண்டாள் நிற்கிறாங்க. ஸோ உடனே மாப்பிள்ளை வந்து பாருமா என்ன கடை திறப்புக்கெலாம் வரக்கூடாதுங்கிறாரு அப்படின்லாம் சொல்லி பேட்டை திருப்பி போட்டு பேசுகிறாரு. உடனே ஆண்டாள் எப்பவும் போல், நீ இல்லாமல் என்னோட கடை திறப்பு நடக்காதுப்பா, நீ கண்டிப்பாக வரணும், யார் என்ன சொன்னாலும் நீ ஒன்றும் கேட்க வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அழகரும் உடனே சவால் விடுறாரு. அவ ஆண்டாள் அப்படி சொல்லிட்டு போயிடுறாங்க. அழகர் உடனே சொல்கிறாரு, நீ இப்படி தேவையில்லாமல் எதையாவது பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா பாரு, உன் பணத்து மேலே தான் எங்களோட கடை திறப்பே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பட் ஆனால் வந்து தர்மலிங்கத்து கையில் இன்னும் கடையோட சாவி இருக்குது. அதை அழகரும் வாங்கிக்காமல் அப்படியே போயிடுறாரு. இப்போ அடுத்தது வந்து ஆதி வீட்டை காட்டுறாங்க. ஸோ இங்கே வந்து பாரதி வந்து அழகாக பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தமிழ் வந்து பார்த்துட்டு சிரிக்கிறா. என்னம்மா திடீர்னு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, நம்ம சந்தோஷம் வந்து நம்ம அப்பா கிட்ட தான் இருக்குது, அப்பா நம்ம கிட்ட சகஜமான உடனே நம்ம சந்தோஷம்லாம் திரும்பி வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே தமிழ் கேட்குறா, சரி அப்போ நம்ம வந்து திருப்பி சென்னைக்கே போயிடலாமா அப்படின்னு கேட்குறா. கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை ஆண்டாளா காத்தையும் அழகர் மாமாவும் கடையை திறந்த உடனே அன்றைக்கே நம்ம கிளம்பி சென்னை போயிடலாம் அப்படின்லாம் சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆதி அங்கே வராரு. அவர் வந்த உடனே அவர் அப்படியே அந்த ஒரு மாதிரி மன அழுத்தத்திலேயே தான் இருக்கார். ஸோ இப்போ பாரதி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஆனால் அவர் நடிச்சிட்டு தானே இருக்கார், இவங்க உண்மைன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தமிழ் போயிடுறா. உடனே இவங்க வந்து பாரதி கிட்ட வந்து ஆதி சொல்கிறாரு, பாரதி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே பாரதி நிற்கிறாங்க. நின்ன உடனே அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வர வெள்ளிக்கிழமை நான் கொஞ்சம் சென்னை போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நம்ம எல்லாரும் தானே சென்னை போக போகிறோம், இவங்க கடையை திறந்து முடிஞ்ச உடனே நம்ம சென்னை போயிடலாம், நீங்கள் ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்கீங்க, நான் வெந்நீர் வைக்கிறேன் நீங்கள் குளிங்கன்ட்டு அவங்க எதையோ சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் ஆதி சரியாக சொல்ல வரதை அவங்களும் கேட்கல, ஆதியும் சரியாகவே சொல்லலை. அப்புறம் வந்து திருப்பி ஈவினிங் ஆகுது. அவங்க உடனே வந்து திருப்பி பூவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நீங்கள் எனக்கு வச்சு விடுங்கங்கிறாங்க. ஆதிக்கு அதெல்லாம் இஷ்டமே இல்லை. பட் இருந்தாலும் தமிழ் முன்னாடி அப்படிலாம் நடந்துக்க முடியாதுன்ட்டு அவர் இப்படி வச்சு விடுறாரு. அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோம், ஆனால் பாருங்கள் ஆண்டாலும் அழகரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அழகரோட அப்பா அம்மாவை காட்டுறாங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து ஆதி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு போல் இருக்கு, ஆண்டாள் இந்த மாதிரி கர்ப்பமாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த. ஏன்னா அவங்க அம்மா பயங்கர சந்தோஷமாக அவங்க அப்பாவுக்கு வந்து ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு நான் போய் என் மருமகளை பார்த்து அவளுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பா அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நீங்கள் என்ன ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல நான் போகிறேன் அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வந்து அழகர் வந்து ஆண்டாளை கேட்டுட்ருக்காரு, நம்ம வந்து ம கடை திறந்த உடனே மதுரையிலேயே ஒரு வீடை பார்த்துக்கிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் ஆண்டாள் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எப்பவும் போல் அவங்க அப்பாவை விட்டு பிரிய மனசு இல்லாமல் அழகருக்கு எந்த பதிலும் சொல்லலை. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போதே அழகரோட அம்மா அங்கே வந்துடுறாங்க. கூட சில உறவுக்காரங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு சீரெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இன்றைக்கே இப்போவே வந்து உனக்கு நலங்கு வைக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெடி ஆகுமாங்கிறாங்க. அவங்க ரெடி ஆகி வந்து மனையில் உட்காந்துக்கிறாங்க. மாலையெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
அப்போ உடனே வந்து தர்மலிங்கம் என்ன பண்ணுறாரு, நானும் போய் எங்கள் உறவுக்காரங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ரெண்டு பேரை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாரு. அவங்க வந்து நலங்கு வைக்க போகிற சமயத்துக்கு என்ன வெறும் சம்மந்தி அம்மா மட்டும் வந்திருக்கீங்க, மாமனார் மாமியார் சேர்ந்து இல்லை நலங்கு வைக்கணும், ஃபோன் பண்ணி உங்கள் ஹஸ்பண்டையும் வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அவர் தான் பயங்கர கோவமாக இருக்கார், வரமாட்டாருங்கிறதுனால இவரும் திருப்பி தர்மலிங்கமும் அவங்க சொல்கிறது சரிதானேம்மா, நீங்கள் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டியும் திட்டுறாங்க தர்மலிங்கத்தை, அவர் தான் வரமாட்டேங்கிறாரு, அவர் எப்படி கூப்பிட முடியும்னு. ஆண்டாலும் அழகரும் சொல்கிறாங்க, அப்பா வந்து வைக்கலைன்னா நாங்கள் தான் வருத்தப்படணும், நாங்கள் எதுக்குமே வருத்தப்படலைம்மா, நீங்கள் செய்யுங்க, உங்கள் நல்ல மனசோடு நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா வருத்தப்பட்டுக்கிட்டு இல்லை இல்லை பரவாயில்ல நான் போயிடுறேன் அப்படின்ட்டு சீரெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. பார்த்தா வாசலில் ஒரு கார் வந்து நிற்குது. அழகரோட அப்பாவும் வந்துடுறாரு. ஸோ நல்லபடியாக அந்த நலங்கெல்லாம் முடியுது. அவங்க உடனே அப்போ வந்து அவங்க அழகரோட அப்பா சொல்கிறாரு, நான் இங்கே வந்ததுக்கு காரணமே வந்து ஆதி தான். ஆதி வந்து என்கிட்ட பேசி புரிய வச்சான், நான் இங்கே வரணும், என் மருமகளை ஏற்றுக்கணும்னு அவன் சொல்லி புரிய வச்சான், அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே ஆண்டாள் ரொம்ப அப்படியே பாசமாக வந்து பார்க்குறாங்க. ஆண்டாளுக்கு ஆதியும் பாரதியும் சேர்ந்து செயின்லாம் பண்ணி போடுறாங்க. ஸோ இந்த இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருது. அப்போ வந்து அழகரோட அப்பாவும் அழகரும் பேசிக்கிறாங்க. அழகரோட அப்பா வந்து நான் உன் மேலே ரொம்ப பாசமாக தான் இருந்தேன், ஆனால் என்னமோ தெரியல அதை நான் சரியாகவே காட்டலை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இத்தனை நாள் கா விட்டுருந்தவங்க பழம் விட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ அடுத்தது நம்ம ஆண்டாள் வந்து பாரதி வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு எங்கே ஆதி எங்கே ஆதி எங்கே அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாங்க. உடனே பாரதி வந்து என்னடி ஆச்சு சொல்லுங்கிறாங்க. இல்லை நான் ஆதிக்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே ஆதி அங்கே வந்துடுறாரு. வந்த உடனே ஆதிக்கிட்ட வந்து நீங்கள் யார், எனக்கு என்ன முறை வேணும், நீங்கள் வந்து அண்ணனுங்கிற முறையில் தானே எனக்கு இதெல்லாம் பண்ணீங்க, என் மாமனாரெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்க, எனக்கு செயின்லாம் போட்டீங்க, அப்போ அண்ணனாக இருந்து ஆசீர்வாதம் பண்ணணுமா இல்லையா, அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காலிலெல்லாம் விழுறாங்க. ஆதிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, நான் உன் அண்ணி தானே, அப்போ என் காலையே விழு அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க, இப்போ இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நம்ம மறந்துடுவோம், பாரதி பண்ண தப்பை நீங்கள் மறந்துடுங்க, நான் பண்ண தப்பை கண்டிப்பாக வந்து அழகன் வந்து மறந்துடுவான், அப்படி இருக்கிறச்சு நம்ம எல்லாருமே சேர்ந்து இருக்கலாம், இனிமேல் நம்மளை பிடிச்சதெல்லாம் இன்னியோடு போட்டோம், நம்ம இனிமேல் நாளையிலேருந்து ஒரு புது வாழ்க்கையை வாழலாம், என்ன ஆதி சொல்கிறீங்க, ஆதி அண்ணா ஆதி அண்ணான்னு சொல்லி உருகி உருகி பேசுகிறாங்க ஆண்டாள். என்ன ஆதி அண்ணா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆதி அப்படியே முழிக்கிறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. எல்லா சீன்லேயும் வந்து வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டேட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பார்ப்போம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.